சிவாய். வணக்கம். நான் உங்கள் காசு, முனைவர் கா. சுந்தரம் மூர்த்தி. இன்று இந்த அறிவுடைமையை பற்றி சிந்திக்கலாம். ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு ஒரு ட்ராவல்ஸில் நான், என் மனைவி, என் மகள் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். ஏதோ ஒரு இடத்துல பிஸியாக இருக்கிற இடத்துல ஏதோ பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. சரி சரி பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு அவங்கள இறக்கி விட்டுட்டு நானும் டிரைவரும் உட்காந்துருக்கோம். டிரைவருக்கு பக்கத்து சீட்டில் ஃப்ரண்ட்டில் நான் உட்காந்துட்டுருக்கேன். அப்போ எங்கள் எங்களுக்கு ஏத்தாப்பில் கொஞ்சம் தூரத்தில் அடுத்த ட்ராக்கில் ஆப்போசிட்டில் கொஞ்சம் தூரத்தில் ஒரு ஆம்னி வேனில் டிரைவரும் அவர் கூட ஒருத்தர் ரெண்டு பேரும் பொருள்கள் கடை கடைக்கு கடை சப்ளை பண்ணுவாங்க போல இருக்கு. ஒரு கடையில் பொருள்கள் சப்ளை பண்ணிவிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது வண்டி ஸ்டார்ட் ஆகலை. டிரைவர் டிரைவர் சீட்டில் உட்காந்துக்கிட்டாரு. அவர் கூட வந்தவர் வந்து பின்னாடி போய் தள்ளுறாரு. தள்ளினா வண்டி ஸ்லோவாக தான் மூவ் ஆகுது. ஸ்டார்ட் பண்ணுறாரு, ஸ்டார்ட் ஆகலை. எனக்கு இந்த நிகழ்வை பார்த்த உடனே பதைக்குது, ஐயோ கஷ்டப்படுறாங்களே, நம்ம போய் தள்ளலாமா அப்படின்னு யோசிக்கிறேன். மறுபடியும் தள்ளுறாரு, ஸ்லோவாக தான் போகுது, ஸ்டார்ட் ஆகலை. எனக்கு இன்னும் பதறுது, கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு. பாருங்கள், இது எப்படி நிகழ்ந்ததுன்னு தெரியல. எனக்கு பக்கத்தில் உட்காந்துருந்த டிரைவர் வாட்ஸ்அப்பை பார்த்து அவருடைய செல்ஃபோனை பார்த்துட்டு இருந்தார். எப்படி அவருக்கு தெரிஞ்சுன்னு தெரியல. டக்குன்னு இப்படி ஒரு ஒரு கிளான்ஸ் பார்த்துருப்பார் போல இருக்குது. இந்த மாதிரி தள்ளுறாங்கன்னு டக்குன்னு வாட்ஸ்அப்பை அப்படியே செல்ஃபோனை சீட்டில் வச்சுட்டு கடகடன்னு ஓடி அந்த பின்னாடி இருந்து ரொம்ப ஃபோர்ஸாக தள்ளினார். ஃபோர்ஸாக தள்ளினோடனே வேகமாக போன உடனே வண்டியை ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அவங்க ஏறி போயிட்டாங்க. இவர் வந்து உக்காந்தார், ஒரு பெருமிதத்தோடு வந்து உக்காந்தார். எனக்கு இவரை பார்த்த உடனே ஒரு கட்டி பிடிச்சி பாராட்டணும்னு நினச்சேன். சரி, டிரைவர் நம்மளுக்கு முன்பின் தெரியாது, இருந்தாலும் அவரை நான் ரொம்ப வெகுவாக பாராட்டிட்டேன். அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அது எப்படி நான் பாராட்டினேன்னா, அதுக்கு ஒரு குறள் வள்ளுவர் சொல்கிறார். அறிவினான் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. குறள் எண் முந்நூற்றி பதினஞ்சு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, மற்றவருடைய துன்பத்தை பார்த்து அது தனக்கு நேர்ந்த துன்பமாக கருதி அந்த துன்பத்திலிருந்து அவர்கள் விடுபட உதவி செய்யாவிட்டால் நமக்கு அறிவு உள்ளதற்கான அடையாளம் எதுவுமே இல்லை, அறிவு படைத்ததற்கான ஒரு அறிகுறி இல்லைங்கிறார். அதாவது அறிவு இல்லாதவன் சொல்கிறார். அதாவது பிறருக்கு உதவுவதுதான் அறிவு அப்படின்னு சொல்கிறார். அறிவினான் ஆகுவது உண்டோ பிரிதன் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. இதில் எல்லாமே புரிஞ்சிருச்சு. அறிவினான் ஆவது உண்டோ, அறிவு இருந்து என்ன பயன், பிரிதன் நோய் தன்னோய் போய் போற்றாக்கடை. பிறருடைய துன்பத்தை கண்டு தம் துன்பம் போல கருதி இனி அவங்களுக்கு உதவி செய்யாவிட்டால் அறிவு பெற்றிருக்கிறேன் என்பதில் வந்து அர்த்தமே இல்லை, அல்லது அறிவு இல்லாதவன் தான் நம்ம நினைக்கணும். இன்றையிலிருந்து நமக்கு ஒரு ஒரு எண்ணம் வரும், நமக்கு உண்மையிலேயே அறிவு இருக்குதா அப்படின்னு நாம் நம்மளையே எவாலுவேட் பண்ணுவோம். அதே போல் மற்றவர்களுக்கும் அறிவு இருக்குதா அப்படின்றது தானே நம்ம பொதுவாக பார்ப்போம். நமக்கு அறிவு இருக்குது இல்லைன்றதை விட மற்றவனுக்கு அறிவு இருக்குதா இல்லையான்னு தானே நம்ம பார்ப்போம் இல்லையா? மற்றவருடைய குறையை தானே நம்ம அதிகமாக பார்ப்போம் நம்ம குறையை விட. அதனால் இப்போது நமக்கு அறிவு இருக்குதா இல்லையான்றதை நம்ம தன்னளவில் சு அதாவது சுயமாக செல்ஃப் ஆடிட் பண்ணிக்கலாம். மற்றவர்களுக்கு அறிவு இருக்குதா இல்லையான்றதையும் நம்ம இன்னையிலிருந்து பார்க்கலாம். இதுதான் வந்து அறிவுடைமையினுடைய லட்சணம், அறிவுடைமையினுடைய இலக்கணம். இதை நாம் இனி வரும் காலத்தில் நம்ம பின்பற்றுவோம். நமக்கு அடுத்த தலைமுறைக்கும் இதை வலியுறுத்தி சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.